ஆகஸ்ட் 24ஆம் நாள் இன்றைக்கு பொங்கலூரிலே திருப்பூர் புறநகர் வடக்கு மாவட்டத்தினுடைய செயல் வீரர் கூட்டம் நடந்தேறியுள்ளது. இதிலே முக்கியமாக இன்றைக்கு தீர்மானங்கள் நிறைவேற்றியுள்ளோம். முக்கியமான தீர்மானமாக ஊத்துக்குளி ஒன்றியத்திலே இன்றைக்கு திருப்பூரிலிருந்து கொண்டு வருகின்ற திடக்கழிவுகளெல்லாம் கொட்டி சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகிறார்கள். அதை அப்புறப்படுத்த வேண்டும். திடக்கழிவு மேலாண்மையை திருப்பூர் மாநகராட்சி உரிய முறையிலே ஏற்று நடத்த வேண்டும் என்பதை எங்கள் தீர்மானத்திலே இன்றைக்கு சொல்லியிருக்கிறோம். அதுபோலவே இன்றைக்கு துரை vaiko அவருடைய செயல்பாடுகளை பாராட்டியும் vaiko அவருடைய செயல்பாடுகளை பாராட்டியும் தீர்மானங்கள் இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கின்றோம். 117வது அண்ணாவினுடைய பிறந்தநாள் விழாவினை திருச்சியிலே சீரோடும் சிறப்போடும் நடத்துவதற்குண்டான உரிய பங்களிப்பை மாநகர் மாவட்டம் அதுபோலவே திருப்பூர் புறநகர் வடக்கு மாவட்டமும் இணைந்து அருமையான முறையிலே அவற்றை செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு நிர்வாகிகள் செயல் வீரர்கள் கூட்டத்தை அருமையான முறையிலே இன்றைக்கு நடத்தி உள்ளோம்.